தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு மார்பக புற்றுநோய் வராது அப்படிங்கறத பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஆனா சமீப காலத்துல தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் புற்றுநோய் அபாயம் ஏற்படுகிறது இது எதனால ஏற்படுதுங்கிறத இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம் தாய்ப்பால் கொடுப்பது புற்றுநோய் அபாயத்தை குறைச்சாலும் முழுவதும் தடுக்கக்கூடிய அஸ்திரம் கிடையாது சில காரணங்களால தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கும் மார்பக புற்றுநோய் வர வாய்ப்பு ஒன்று மரபணு காரணங்கள் சில பெண்களுக்கு பரம்பரையா புற்றுநோய் வரும் வாய்ப்பு இருக்கும் அவங்க தாய்ப்பால் கொடுத்தாலும் இந்த மரபணு மாற்றங்கள் அவங்கள பாதிக்கலாம் BRCA1 போன்ற சில மரபணு குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு புற்றுநோய் அபாயம் இருக்கும் இரண்டாவது மற்ற இடர் காரணிகள் அதாவது தாய்ப்பால் கொடுப்பது ஒரு பாதுகாப்பு காரணியை தவிர புற்றுநோய்க்கான மற்ற இடர் காரணிகள் அதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க அது இருந்தா அது புற்றுநோய் வர வழி வகுக்கலாம் உதாரணமாக அதிக எடை அல்லது உடல் வறுமல் மது அருந்துதல் புகைப்பிடித்தல் ஆரோக்கியமற்ற உணவு வழக்கங்கள் முதுமை காலத்தில் கருத்தரித்தல் பிற புற்றுநோய் தொடர்பான நோய்கள் அல்லது மருத்துவ சிகிச்சைகள் இதெல்லாம் கூட காரணமாக அமையலாம் தாய்ப்பால் கொடுக்கும் காலத்தில் மார்பக புற்றுநோய் வருவது அரிதுதான் இந்த நேரத்துல மார்பகத்தில் ஏற்படும் மாற்றங்கள் பால் கட்டிக்கொள்வது புண் போன்றவை புற்றுநோய் கட்டிகளைப் போல தோன்றலாம் அதனால ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே மருத்துவர்கிட்ட பரிசோதனை செய்து கொள்வது ரொம்ப முக்கியம் சுருக்கமாக சொல்லணும்னா தாய்ப்பால் கொடுப்பது மார்பக புற்றுநோய் வர வாய்ப்பை கணிசமாக குறைக்கும் ஒரு நல்ல பழக்கம் ஆனால் இதுவே முழுமையான பாதுகாப்பு கிடையாது ஒருவேளை தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு மார்பக புற்றுநோய் வந்தால் அதுக்கு அதுக்கு மேலே குறிப்பிட்ட ஏதாவது ஒரு காரணங்கள் இதற்கு பங்கு வகிக்கலாம்